சாமி கும்பிட்டா எந்த பலனும் கிடைக்க மாட்டேங்குது, கோயிலுக்கு போனால் மாற்றங்களே வரமாட்டேங்குது, நான் எதுக்கு சாமி கும்பிடணும்? கும்பிடாதீங்க. நீங்கள் ரெகுலராக கடவுளை நம்பினாலும் சரி நம்பாட்டும் சரி, முதல்ல சாமி கும்பிட்றதை நிறுத்துங்க. மாதா பிதா குரு தெய்வத்தை வழிபடாமல், உனது முன்னோர்களை வழிபடாமல், பித்ருக்களை வழிபடாமல் நீ எந்த தெய்வத்தை நோக்கி போனாலும் உனது புண்ணிய பலா பலன் வேலை செய்யாது. உனக்கு இருக்கக்கூடிய புண்ணிய சக்தியும் கூட ஆக்டிவேட் ஆகாது. அதை ஆக்டிவேட் பண்ணணும்னா இந்த ஆண்டோட one of the best divine day, energised day, இந்த இயர் தொடங்கணுன்னு பொங்கல் முடிஞ்சோன்னு வரக்கூடிய தை அமாவாசை வரும் ஞாயிற்றுக்கிழமை வருது. இது வெறும் அமாவாசைன்னு கடந்து போயிடாதீங்க. தை அமாவாசை அன்று மார்கழி அமாவாசைன்னு சொல்லக்கூடிய மகாலய அமாவாசை அன்று நமது முன்னோர்கள் இந்த பூலோகத்திற்கு வருவாங்க. வந்துட்டு தை அமாவாசை வரைக்கும் இந்த பூலோகத்தில் அவர்களுக்கு பிடிச்ச அல்லது அவர்கள் வாழ்ந்த அவர்கள் உருவாக்கின இடத்துல இருப்பாங்க. அதற்கு அப்புறம் தை அமாவாசை அன்று சூரியன் அவரோட ரதத்தை மாற்றின உடனே இந்த பூலோகத்தில் இருந்து அவங்க பித்ருலோகம் போவாங்க. அப்படி போகும்போது பூலோகத்தில் அவர்கள் பாரம்பரியமாக பரம்பரையாக வந்த குடும்பத்தை, நல்லாரு சாமி, நீ ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கணும் சாமி, இனி எல்லா ஜெயமே உண்டாகுடா அப்படின்னு ஆசீர்வாதம் பண்ணுவாங்க. அப்படி ஆசீர்வாதத்தை நீங்கள் வாங்கிறதுக்கு தயாராக இருக்கீங்களா? இருக்கிறீங்கன்னா வர ஞாயிற்றுக்கிழமை தயவு செஞ்சு நோட் பண்ணி வச்சுட்டு குலதெய்வம் கோயிலை தேடி போங்க. அங்கே தான் உங்களோட டிஎன்ஏ இருக்குது, அங்கே தான் உங்களோட புண்ணிய பலன் இருக்குது, புண்ணிய சக்தி இருக்குது, உங்கள் முன்னோரோட மூச்சு காற்று இருக்குது, உங்கள் முன்னோரோட நல்ல எண்ணங்கள் இருக்குது. அந்த எண்ணங்களோட நீங்கள் தொடர்பு கொண்டீங்கன்னா அவங்களோட எண்ணமே உங்களை ஜெயிக்க வைக்கும். அதை விட்டுட்டு எப்போ பார்த்தாலும் எதிர்மறையாக பேசுறது, எப்போ பார்த்தாலும் புலம்புறது, எப்போ பார்த்தாலும் தோக்கிறது. டே தோக்கறதுக்கு நீ பிறக்கலடா, தமிழன்னாவே வெற்றி. நீ வெற்றி பெறணும்னா நீ எங்கே போகிறீங்களோ இல்லையோ குலதெய்வம் போ. உனக்கு கடவுள் நம்பிக்கையே இல்லைனாலும் பரவாயில்ல, உன் முன்னோர்கள் நம்புறையில் அப்பான்னு ஒருத்தர் இருக்கிறாரு, அப்போனா அப்பாவுக்கு அப்பா இருக்கிறாங்களே, அவங்கெல்லாம் தான் முன்னோர்கள். அவர்கள் வழிபட்ட தெய்வம், அவர்கள் இஷ்டப்பட்டு சென்ற தெய்வம். அந்த தெய்வத்தை இடத்துக்கு போய் நின்னைனா நமக்கு முன்னாடி இரநூறு முந்நூறு வருஷத்துக்கு முன்னாடி நம்ம முன்னோர்கள் பெரியவங்க போயிருக்காங்களே, தாத்தன் பாட்டன் பூட்டன் எல்லாம் போயிருக்காங்களே, அங்கே நம்ம போகும்போது அவங்களோட எனர்ஜி ஏதோ ஒரு விதத்தில் கிடைக்கும். அப்படி கிடைக்கக்கூடிய எனர்ஜி கிட்ட நீ பேசலாம், உன்னோட வேண்டுதலை வேண்டலாம், அவர்களோட நீ சண்டை போடலாம், அதன் மூலமாக நீ முன்னேறலாம். அதற்கான நாள் வர ஞாயிற்றுக்கிழமை, தயவு செஞ்சு வர ஞாயிற்றுக்கிழமை நீங்கள் கண்டிப்பாக குலதெய்வத்தை கும்பிட்டுருங்க, குலதெய்வத்தை கூப்பிட்டுருங்க, குலதெய்வத்துக்கிட்ட சரணாகதி ஆயிடுங்க.
நான் பதினஞ்சு வருஷமாக சொல்கிறேன், குலதெய்வமே சரணம், குலதெய்வமே துணை, குலமே தெய்வம். உன் குலதெய்வத்தை நீ பார்க்க பார்க்க அந்த குலதெய்வம் உன்னை பார்ப்பார்கள். அந்த குலதெய்வம் நீ பார்க்கும்போது உனது ராசி ஆக்டிவேட் ஆகும், நட்சத்திரம் ஆக்டிவேட் ஆகும், தேவதை ஆக்டிவேட் ஆகும், உன்னோட புண்ணிய பலன்கள் ஆக்டிவேட் ஆகும், உன்னோட உழைப்புகள் எல்லாம் காரிய சித்தியாகும். அவ்வாறு காரிய சித்தியாக பயன்படுத்திக்கங்க, பயன்படுத்திக்கங்க. அதுவும் சூரிய நாளான ஞாயிற்றுக்கிழமை வருது, பயன்படுத்திக்கங்க. அன்றைய தினத்தில் என் குலதெய்வமான கொட்டக்காரப்பச்சி காமாட்சி அம்மனின் சாட்சியாக தென் கைலாம்னு சொல்லக்கூடிய வெள்ளிங்கிரி மலை அடிவாரத்தில் நான் ஒரு குபேர பீடம் வச்சுருக்கோம். வெட்ட வெளியில் ஓப்பன் ஸ்பேஸில் அந்த குபேரருக்கு சுத்த சந்தன காப்பை போட்டு குலதெய்வத்தோட மந்திரங்களை எல்லாம் சொல்லி சைவ படைகள் போட்டு வெட்ட வெளி வேண்டுதல் வைக்கிறோம். வாய்ப்பு இருக்கக்கூடிய அனைவருமே அங்கே நேராக வந்து கலந்துக்கங்க. வர முடியாதவங்க உங்கள் பேரை சங்கல்பம் பண்ணுங்க. பீடத்தில் குபேரருக்கு போட்ட சுத்த சந்தனமும் அதோடு சேர்ந்து மூன்று ஹம்சா திஷ்டி ரச்சை பிரேஸ்லெட்டையும் உங்களுக்கு பிரசாதமாக அனுப்புகிறோம். ஸோ உங்கள் பேரை சங்கல்பம் பண்ணுங்க, அல்லது உங்கள் ஊரில் வழிபாடுகளையும் செய்யுங்க, நல்லது நடக்கும். அனைவரையும் வாங்கன்னு மனமாக வரவேற்கின்ற. தொடர்ந்து ஜனவரி இருபத்தி நாலாம் தேதியிலிருந்து இருபத்தி எட்டு மலேசியா வர மலேசியா அன்பர்கள் நண்பர்கள் என்னை வாட்ஸ்அப் எண்களை தொடர்பு கொள்ளுங்கள். பிப்ரவரி ஒன்றாம் தேதி தைப்பூசம் லட்சுமி ஹயக்ரீவர் சிறப்பு பூஜையை மாணவர்கள், வியாபாரத்தில் இருப்பவர்களுக்கு, தொழில் செய்பவர்களுக்கு ஜெயம் உண்டாக லட்சுமி ஹயக்ரீவர் பூஜை, வேல் தந்திரா பூஜை, அதோடு சேர்ந்து சத்திர சத்யநாராயண சிறப்பு பிரார்த்தனைகளும் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். லட்சுமி ஹயக்ரீவரோட ஒரு தெய்வீகமான படத்தை உங்களுக்கு தரேன், அதை கண்டிப்பாக உங்கள் பேக்கெட்டில் வச்சுக்கோங்க. அதோடு சேர்ந்து இந்த ஆண்டோட தமிழ் பஞ்சாங்க டைரியும் பிரசாதமாக தரோம். இந்த அற்புதமான நிகழ்வில் கலந்து கொள்ள தொலைபேசிகளை தொடர்பு கொள்ளுங்கள். ஜனவரி எட்டு சென்னை மக்கள் அனைவரும் என்னை சந்திக்கிறதுக்கான வாய்ப்பை ஏற்படுத்தியிருக்கோம். உங்கள் வாழ்க்கையே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கடன் இல்லாத வாழ்க்கையாய், பணம் பெருக்கும் வாழ்க்கையாய், வெற்றிகரமான வாழ்க்கையாய் உருவாக்கி தருகிறேன். ஜனவரி எட்டு சென்னையில் என்னை சந்தியுங்கள். விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு அற்புத பதிவில் உங்களை சந்திக்கின்றேன். வாழ்க வையகம், வாழ்க பணமுடன். நன்றிகள் கோடி.